தென் சென்னை எம்பி தொகுதியில் யார் போட்டி, யாருக்கு வெற்றி? சென்னை திமுகவின் கோட்டை என்று கூறப்படும் நிலையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னை மக்களவை தொகுதியில் யார் யார் போட்டியிடப் போகிறார்கள், யாருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பது பற்றிய கள நிலவரங்கள் கூறும் ஆய்வுகள் பற்றிய விரிவான தகவல்களை இப்போது இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். தலைநகர் சென்னையில் நட்சத்திர எம்பி தொகுதியாக இருப்பது தென் சென்னை தொகுதியாகும். பேரறிஞர் அண்ணா வெற்றி பெற்ற தொகுதி என்பது இந்த தொகுதியின் சிறப்பாக கருதப்படுகிறது. படித்தவர்கள் நிரம்பிய இந்த தொகுதியில் தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் வெற்றி பெற்றுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட தொகுதி மறுசீரமைப்பு படி தென் சென்னை மக்களவை தொகுதியில் விருகம்பாக்கம், தியாகராய நகர், சைதாப்பேட்டை, மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இணைக்கப்பட்டன. இதில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டிலேயே அதிக மக்கள் தொகை கொண்டதாகும். தென் சென்னை தொகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்ட டி டி கிருஷ்ணமாச்சாரி வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பேரறிஞர் அண்ணா திமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திமுகவின் சார்பில் போட்டியிட்ட முரசொலி மாறன் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை நடைபெற்ற தேர்தல்களில் இந்த தொகுதியில் திமுகவே வெற்றி பெற்றது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பது ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸை சேர்ந்த ரா வெங்கட்ராமன் வெற்றி பெற்றார். இந்த தொகுதியில் நடிகை வைஜெயந்தி மாலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு மற்றும் எண்பத்தி ஒன்பது ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு இரண்டு முறை வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இந்த தொகுதி காங்கிரஸ் வசம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த ஸ்ரீதரன் வெற்றி பெற்றார். அதன் மூலம் இந்த தொகுதியில் அதிமுக தனது முதல் வெற்றியை பதித்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை இந்த தொகுதியில் திமுகவின் பொருளாளராக இப்போது பதவி வகிக்கும் டி ஆர் பாலு வெற்றி பெற்றார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவின் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவின் jayavardhan உம் வெற்றி பெற்றனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் திமுகவின் வேட்பாளராக களமிறங்கிய tamilachi thangapandian வெற்றி பெற்றார். இதன் மூலம் இந்த தொகுதியில் திமுக எட்டு முறை தனது வெற்றியை பதித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தென் சென்னை தொகுதியில் உள்ள விருகம்பாக்கம், மயிலாப்பூர், தியாகராய நகர், சைதாப்பேட்டை, சோழிங்கநல்லூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவும் வெற்றி பெற்றுள்ளது. வேளச்சேரியில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. முக்கிய சாலைகளில் போக்குவரத்து நெரிசல், குடிநீர் பிரச்சனை, குப்பைகள் முறையாக சேகரிக்கப்படாமல் தேங்கி கிடப்பது, மழைக்காலத்தில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து விடுவது போன்ற பிரச்சனைகள் தீர்க்க முடியாமல் உள்ளன. தற்போது இந்த தொகுதியின் திமுக எம்பியாக இருப்பவர் சுமதி என்கின்ற tamilachi thangapandian. இவரது சகோதரர் தங்கம் தென்னரசு தமிழக நிதித்துறை அமைச்சராக பதவி வகித்து வருகிறார். எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் நிறைந்த தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு தொகுதிக்குள் நல்ல பெயர் உண்டு. தொகுதி மக்களிடம் கனிவாக பேசி அவர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண முயற்சிப்பவர் என்று தொகுதியின் திமுகவினர் கூறுகின்றனர். திமுகவை பொறுத்தவரை தென் சென்னை தொகுதியில் போட்டியிட பலர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். எவ்வித சர்ச்சைகளிலும் முறைகேடுகளிலும் சிக்காமல் நல்ல பெயர் எடுத்துள்ள tamilachi thangapandian மீண்டும் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளார். இதேபோல் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளவர்களின் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது தற்போதைய ராஜ்யசபை உறுப்பினர் டாக்டர் கனிமொழி என் வி என் சோமுவும் உள்ளார். இவரது பதவிக்காலம் ஏப்ரல் மாதத்துடன் முடிவடைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் முன்னாள் M L A V P Kalairajan, திமுக தகவல் தொழில்நுட்ப அணியை சேர்ந்த மாநில நிர்வாகி பத்மபிரியா ஆகியோரும் பட்டியலில் உள்ளனர். அதிமுகவை பொறுத்தவரை இந்த தொகுதியில் முன்னாள் எம்பி jayavardhan போட்டியிட அதிக வாய்ப்புகள் உள்ளன. பாஜகவை பொறுத்தவரை இந்த தொகுதிக்கு பலர் போட்டியிடுகின்றனர். தொழிலதிபர் Ishari Ganesh, doctor Rajkumar, Dolphin Sridhar, karate Thiagarajan ஆகியோர் பெயர்கள் பட்டியலில் உள்ளன. அதே நேரத்தில் பாஜக சார்பில் rangaraj pandey போன்ற ஊடகவியலாளரை களமிறக்கவும் வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி சார்பில் தென் சென்னை தொகுதியில் எழுத்தாளர் nachiyal suganthi போட்டியிடுவார் என்று அக்கட்சியின் தலைவர் சீமான் ஏற்கனவே அறிவித்துள்ளார். இந்த தொகுதியை பொறுத்தவரை இருபது லட்சத்து ஏழாயிரத்து எட்நூற்று பதினாறு வாக்காளர்கள் உள்ளனர். பெண்கள் பத்து லட்சத்து பதிமூன்றாயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டு பேரும், ஆண்கள் ஒன்பது லட்சத்து தொன்னூற்று மூன்றாயிரத்து ஐநூற்று தொண்ணூறு பேரும், திருநங்கைகள் நானூற்று ஐம்பத்தி நான்கு பேரும் உள்ளனர். இந்த தொகுதியில் வன்னியர், பறையர், முதலியார், நாடார், நாயுடு, பிராமணர், இஸ்லாமியர், மீனவர், யாதவர் உள்ளிட்ட சமூகங்கள் கணிசமாக இருந்தாலும் சாதி அடிப்படையில் மக்கள் வாக்களிப்பதில்லை. கட்சி மற்றும் நட்சத்திர அந்தஸ்து அடிப்படையில் வாக்களிப்பார்கள். இம்முறை மத அடிப்படையில் வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த தொகுதியில் இரட்டை இலை தாமரையை விட உதயசூரியன் பிரகாசமாக இருக்கிறது. இருப்பினும் தாமரையின் வாக்குகள் முன் எப்போதும் இல்லாத வகையில் எகிறிக் கொண்டிருக்கிறது என்பதே கள நிலவரமாகும்.